G Cinema நேயர்களுக்கு வணக்கம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஆறு வருஷத்துக்கு அப்புறமா கமல்ஹாசன், அதுக்கப்புறமா மணிரத்னம், இவங்க ரெண்டு பேரோட கூட்டணியில் பிரம்மாண்டமாக உருவாக்கிட்டு இருக்க படம் தான் thug life. இந்த படத்தோட ஒரு மாசான அப்டேட்டை இப்போ அந்த படத்தோட டீம் அறிவிச்சிருக்காங்க. இந்த அப்டேட் ஒரு பக்கம் வந்தாலும் இந்த அப்டேட்டை வச்சு அஜித்தையும் அஜித் ரசிகர்களையும் மற்ற நடிகர்களோட ரசிகர்கள்லாம் சேர்ந்து வரு வருன்னு வறுத்துட்டு இருக்காங்க சோசியல் மீடியாஸில். அப்படி என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க, இதில் அஜித் ஃபேன்ஸுக்கு என்ன விதமான ஒரு ஏமாற்றம் இருக்குது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முப்பத்தி ஆறு வருஷத்துக்கு அப்புறமா கமல்ஹாசன், அதுக்கப்புறம் மணிரத்னம் இவங்களோட ஒரு காம்போன்னு சொல்லியிருப்போம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல மணிரத்னம் அதுக்கப்புறமா கமல்ஹாசன் இவங்களோட ஒரு கூட்டணியில வந்த படம் தான் நாயகன். இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையுமே புரட்டி போட்ட ஒரு படம் கூட சொல்லலாம். மும்பையில் தாராவியில் இருக்கக்கூடிய தமிழர்களோட நிலையையும் அங்கே இருக்கக்கூடிய ஒருத்தவர் வந்து கேங்ஸ்டரான எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கதையை வந்து மையமாக வந்ததுதான் நாயகன். இந்த படத்தை பற்றின பெரிய ஒரு விக்கிபீடியா நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, ஏன்னா வந்து அந்த படத்தை பற்றி தெரியாத யாருமே இங்கே இருக்க மாட்டீங்க. அதுக்கப்புறமா கமல்ஹாசன் பார்த்தீங்க அப்படின்னா கமர்ஷியல், அதுக்கப்புறமா நிறைய ஹிஸ்டாரிக்கல் மூவின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவரோட பயணங்கள் நல்லா தான் வந்துட்டு இருந்தது. ஏன்னா ஒரு பக்கம் விருதுகளாக இருக்கட்டும், நிறைய இடங்களில் பேச்சுகளாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா அதிக தோல்வி படங்களையும் கொடுத்தாரு, ஒரு குறிப்பிட்ட வெற்றி படங்களையும் கொடுத்தாரு, வேர்சடைல் மூவிஸையும் கொடுத்துட்டு இருந்தாரு. ஒரு கட்டத்தில் கமலோட லைஃப்ல நிறைய படங்கள் அப்படியே ஸ்லோவாக போயிட்டு இருக்கு. எந்த மாதிரியான படத்தில் அவர் கம்பேக் கொடுப்பாருன்னு பார்க்குறப்ப விக்ரம் அப்படிங்கிற ஒரு படத்தில் கம்பேக் கொடுக்குறாரு. அந்த விக்ரம்க்கு அப்புறமா அவர் என்ன படம் பண்ண போறாருங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருந்தது. ஏன்னா அவரோட லைஃபையும் சரி அவரோட ஃபிலிமோகிராஃபியும் சரி அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போனது விக்ரம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே நேரம் இன்னொரு பக்கம் பார்த்துக்கிட்டீங்கன்னா மணிரத்னம் அவரும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாயகன் படத்துக்கு அப்புறமாவே நிறைய விதமான படங்கள் பண்றாரு. ஒரு பக்கம் லிவிங் டுகெதருக்கு ஓகே கண்மணி பண்றாரு, செக்கச்செவந்த மானம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு படம் பண்றாரு, கடல் அப்படிங்கிற ஒரு படம் பண்றாரு. இவ்வளோ படங்களை பண்ணியுமே மணிரத்னம் திரும்ப அந்த பேக்கை வந்து எப்படா நம்ம ஒரு பேரை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தான் பொன்னியின் செல்வன் பண்றாரு. ஆனால் பொன்னியின் செல்வன்லையுமே பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து நிறைய கலவை விமர்சனங்கள் வருது. இந்த ஒரு கட்டத்தில் தான் நம்ம யாருமே எதிர்பார்க்காத விதத்தில் ஒரு டீம் அப் அமையுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் வந்து அச்வினத்தோட படம் பண்ண போறான்னு சொல்லி ஒரு டைட்டில் டீசர் வருது. பட் பாதியில அந்த படம் ட்ராப் ஆகுது. அப்போ கமல் என்ன பண்ண போறார் அப்படின்னு பார்க்குறப்ப தான் மணிரத்னம் அதுக்கப்புறமா கமல் இவங்க ரெண்டு பேரோட கூட்டணியில் thug life அப்படிங்கிற ஒரு படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் அவங்க விடுறாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட்டையுமே வெறுமனே ஒரு பூஜையை பண்ணி நம்ம விக்ரம் படம் மாதிரியோ மற்ற படங்கள் மாதிரியான அந்த பூஜை போடுற வீடியோவையும் காட்டல, டைட்டில் டீசருமே ரொம்ப சாதாரணமாக வந்து அவங்க கொடுக்கல. அந்த டைட்டில் டீசர் பார்க்கும்போது ஒரு வின்டேஜ் மாடுலேஷனோ ஒரு ஹிஸ்டாரிக்கல் பேஸ்டு மாடுலேஷனே இருக்கும். சரி ஓகே, ஒரு ஹிஸ்டாரிக்கல் பேஸ்டான ஒரு மாடுலேஷன் அப்படின்றப்போ அந்த பேச்சுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பழங்கால தமிழ்கள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கப்ப ரொம்ப யூஸ்வலாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஸ்லாங் இருக்கும். அது மூலமாகவே தெரியும் ஓகே இது வந்து இப்போ இருக்கக்கூடிய ப்ரெசன்ட் வேர்ல்டுக்கான ஒரு படம் தான் அப்படின்னு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கமலா அதில் சொல்லியிருப்பார், என் பேர் வந்து ரங்கராய சக்திவேல் நாயக்கன்,
என் பேரு ரங்கராய சக்திவேல் நாயக்கன், ஞாபகம் வச்சுக்க.
இதை வந்து யசூகா அப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது ஜாப்பனீஸில் பார்த்தீங்கன்னா இதுக்கு கேங்ஸ்டர் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் அப்படின்வாங்க. ஸோ ஜாப்பனீஸில் இருக்கக்கூடிய மொழி இவருக்கு தெரிகிறதா இருக்கட்டும். அதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த டீசர்லேயே அவர் வந்து எதிரிகள் அடிக்க வரும்போது அது குங்ஃபு ஸ்டைலில் தடுப்பார்லே, அதெல்லாம் பார்க்கும்போது ஓகே இது ஒரு ப்ரெசென்ட்டில் இருக்கக்கூடிய ஸ்டோரி அப்படிங்கிறது தெரியும். கேங்ஸ்டர் அப்படிங்கிறது தான் கமலோட ரோல்.
இப்படி மணிரத்னம் கமல்ஹாசன் கூட்டணியை தாண்டி இந்த படத்தில் எல்லாரையும் திரும்பி பார்க்க வச்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துக்கு ஆன்போர்டான ஆக்டர்ஸ் தான். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்டிஆராக இருக்கட்டும், ஜெயம் ரவியாக இருக்கட்டும், இவங்களாம் தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்துட்டாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா துல்கர் சல்மான் வராரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மலையாளம் இண்டஸ்ட்ரியோட சப்போர்ட் வேணுங்கிறதுக்காக நம்ம மணிரத்னம் அவர் ஆன்போர்டுக்கு எடுத்திருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாலிவுட்லேருந்து, அதாவது பார்த்தீங்கன்னா ஹிந்தி சினிமாலேருந்து பங்கஜ் திரிபாதியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் மிர்சாப்பூரில் நடிச்ச இன்னொரு ஹீரோவாக இருக்கட்டும், இவங்களையெல்லாம் எடுத்து போடுறாரு. ஆக மொத்தம் வந்து thug life வந்து ரொம்ப கிளாஸாகவும் மாசாகவும் உருவாக போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கப்போ மொதல் செக் வைக்கிறாங்க இந்த படத்துக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து ஒரு ஒரு ஆளாக வெளில போகிறாங்க. ஸோ ஆன் போர்ட்லேருந்து எல்லாம் ஆஃப் போர்டு போகிறாங்க. துல்கர் சல்மான் வந்து கால் ஷீட் ப்ராப்ளத்தால் அவர் வெளியில் போகிறாரு. அதுக்கப்புறமா ஜெயம் ரவி அதுலேருந்து வெளியில வந்து ஒரு படம் நடித்து ரிலீஸே பண்ணிட்டாரு. அப்போ வந்து இந்த படம் என்னடா ஆக போகுதுன்னு நினச்சிட்டு இருக்கப்ப கமல் ஒரு பக்கம் அரசியலுக்கு வந்துட்டாரு, இந்தியன் டூக்கான பேட்ச் ஒர்க் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இது மாதிரியான விஷயங்களை கமல்ஹாசன் ஒரு பக்கம் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. ஆக மொத்தம் வந்து thug life அவ்வளோதானா, அச் வினோத் மாதிரி இந்த படம் ட்ராப் ஆக போகுதுங்கிற மாதிரியான எல்லா ஒரு பேச்சுவார்த்தையுமே போயிடுச்சு. அதை வந்து அப்பப்போ வந்து சரி இல்லை thug life இன்னும் ப்ராசஸில் தான் இருக்குது அப்படிங்கிறத ஊர்ஜிதப்படுத்துகிற மாதிரி கமல் அப்பப்போ ஒரு அப்டேட் கொடுப்பாரு, மணிரத்னம் அப்பப்போ ஒரு அப்டேட் கொடுப்பாங்க. இவங்க ரெண்டு பேரோட ப்ரொடக்ஷன் ஹவுஸான மெட்ராஸ் டாக்கீஸும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆர்கேஎஃப்ஐயும் ஒரு ஒரு பக்கம் அப்டேட் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா ஃபுல் ஃப்ளெஜ்டாக அதில் இறங்கி இந்த படத்தோட ஒரு அப்டேட்டை கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துருச்சு. காரணம் என்ன அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஜெயம் ரவி, துல்கர் சல்மான் இவங்கெல்லாம் போனதுக்கப்புறமா எஸ்டிஆர் பற்றின ஒரு கேள்விக்குறி வந்துருச்சு. ஸோ அவர் கடைசியாக ஒரு பத்து தலை அப்படிங்கிற ஒரு படம் பண்ணுறாரு. அதுக்கப்புறமாவே தக் லைஃப்ங்கிற படம் மூலமாக தான் அவர் வெளியில் வரணுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பத்து தலை வந்து கிட்டத்தட்ட ஒன் இயருக்கு மேலே ஆக போகுது. அடுத்து எஸ்டிஆருக்கு படம் இல்லை. அதனால எஸ்டிஆர் வந்து இந்த படத்தை விட்டு வெளியில் போக முடியாமல் தவிக்கிறாரு. கமல்ஹாசனோட ஒரு மிகப்பெரிய லாக் பண்ணி வச்சிருக்கனால வந்து இருக்காரு. காரணம் என்னன்னா எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட்னு ஒரு ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு தேசிங் பெரியசாமி டைரக்ஷனில். ஸோ அந்த படமே பார்த்தீங்கன்னா கமல்ஹாசனோட ப்ரொடக்ஷனில் தான் வருது. அதனால இந்த ஒரு பக்கம் மாட்டிக்கிட்டு தக் லைஃப்லேயும் மாட்டிக்கிட்டு வெளியில் வர முடியாமல் தவிக்கிறாரே அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிறைய இடங்களில் காசிப்பாக பேசப்பட்டுச்சு. அதனால இந்த ஒரு அப்டேட் நம்ம கொடுக்கக்கூடிய அடுத்த தக் லைஃபோட அப்டேட் வந்து எஸ்டிஆரை பேஸ் பண்ணி தான் இருக்கணும்னு சொல்லி மணிரத்னம் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. எஸ்டிஆர் ஃபேன்ஸுக்கு ஒரு பயங்கர ஹாப்பியான நியூஸாக தான் இருக்க போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட் அப்டேட் அப்படிங்கிறது சிலம்பரசனோட பர்த்டே அன்னைக்கு வந்தது. பட் அது வந்து பெருசாக நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுற அளவு இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பத்து தலைக்கு அப்புறமா அந்த எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட்டுக்கு அப்புறமா ஒரு நல்ல அப்டேட் அப்படிங்கிறது இந்த தக் லைஃப்பில் வந்த இப்போ வந்த டைட்டில் டீசர் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரியான ஒரு டெசர்ட் சீக்வன்ஸ் இருக்குது. அதில் வந்து ஒரு கார் ஒன்று வருது. அந்த காரில் ஃபுல்லாமே மிலிட்ரி ஸ்டிக்கரிங் இருக்குது. ஸோ இந்த மிலிட்டரி ஸ்டிக்கரிங் ஷேடை தாண்டி மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைரன், அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் மைக் இருக்குது. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா எஸ்டிஆர் வந்து டிரைவ் பண்ணிட்டு வராரு. ஸோ எஸ்டிஆர் டிரைவ் பண்ணிட்டு உள்ளே இருந்து ஒரு கன்னை எடுத்து ஃபயர் பண்ணுறாரு. இதுதான் அந்த மொத்தமான அந்த டீசரோட போஸ்டரே மொத்தமாகவே இவ்வளோ தான் இருக்குது. இதில் என்ன ஹாப்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்டிஆரோட லுக் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, கிட்டத்தட்ட காலை படத்தில் நம்ம பார்த்த அதே ஒரு லுக் தான். ஸோ காலை படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு லாங் ஹேர் வச்சுட்டு வருவார். அதுக்கப்புறம் சிலம்பாட்டம் படத்துலையும் பார்த்துருப்போம், அதில் இருக்கக்கூடிய லுக்குமே இருக்குது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தக் லைஃபோட ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து, அதாவது ஹனுமந்த்புரத்துலேருந்து ஒரு பிக்சர் ஒன்று லீக் ஆயிருக்கும். இதிலே பார்த்தீங்கன்னா கமல் வந்து சத்யா படத்தில் இருக்கக்கூடிய ஒரு லுக்கில் இருப்பார். இது கூட பார்த்தீங்கன்னா அபிராமி, அதாவது விருமாண்டியில் நடித்த அபிராமி இருப்பாங்க. பின்னாடி நாசர் இருப்பார். இவங்களுக்கெல்லாம் சைடில் பார்த்தீங்கன்னா எஸ்டிஆர் வந்து ஒரு சன்கிளாஸ் போட்டு பயங்கர ராக்காக இருப்பார். ஸோ இதை பார்க்கும்போதே தெரிஞ்சது படம் ரொம்ப பவர்ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படின்னா. அந்த பவர்ஃபுல்லு ஆமாம் அது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி மணிரத்னம் இன்னைக்கு ஒரு டீசர் வெளி வெளியிட்டிருக்காரு இல்லையா? ஸோ அதை வந்து உண்மையாகவே அதை கன்ஃபார்ம் பண்ணுது. இந்த ஒரு அப்டேட் மூலமாக எஸ்டிஆர் ரசிகர்களுக்கு ஒரு பக்கம் ஹாப்பினஸ் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் thug life படம் ஆன் ப்ராசஸில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் யாரும் வந்து நிறைய காசிப்பை நம்ப வேணாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை Madras Talkies, Mani Ratnam, R K F I and Kamal Haasan மூலமாக இண்டஸ்ட்ரிக்கு தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் எஸ்டிஆரையே இந்த அளவு வந்து ஃபோக்கஸ் பண்ணி ஷேட் பண்ணியிருக்காங்க மணிரத்னம். இந்த இடத்துல வந்து ஜெயம் ரவியோ அதுக்கப்புறம் துல்கர் சல்மானோ ஆன் போர்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கான டைட்டில் டீசர் எப்படி வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் யோசிக்க வச்சிருக்காங்க. ஸோ எஸ்டிஆரையே அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப லோவாக சொல்லலை. ஏன்னா எஸ்டிஆர் மேலே எப்போதுமே மணிரத்னத்துக்கு ஒரு தனி ஒரு கேர் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செக்கச்செவந்த வானம்லேயே எஸ்டிஆர் ஒரு நல்ல ஹீரோ எட்ரிக்காக காமிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் பொன்னியின் செல்வனில் கூட சிலம்பரசனை நடிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்தது. ஆனால் மற்ற நடிகர்கள் ஏதோ பிரச்சனை பண்ண மாதிரியான நிறைய விஷயங்கள்லாம் பேசப்பட்டுச்சு இல்லையா? ஸோ இதனால் எப்போதுமே சிலம்பரசன் மேலே மணிரத்னத்துக்கு ஒரு ஒரு அன்பு இருக்கும் அப்படிங்கிறது உண்மையாக இருந்தது. சரி, இதுக்கும் அஜித் ரசிகர்களை ஒரு பக்கம் சோசியல் மீடியாஸில் வறுக்கிறதுக்கும் என்னப்பா சம்மந்தம் நீங்கள் கேட்கலாம். இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் சொல்லலை. ஏன்னா அந்த போஸ்டர் வந்ததுக்கப்புறமா அந்த ட்விட்டரோ இன்ஸ்டாகிராமோ ஸ்க்ரோல் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா தெரியுது. என்ன அப்படின்னா, கடைசியாக வந்து பத்து தலை நடித்தார் சிம்பு, அவரோட படத்துக்கு அடுத்த படத்துக்கான போஸ்டர் வந்துருச்சு. விக்ரம் படம் நடித்தார் கமல்ஹாசன், அவரோட அடுத்த படத்துக்கான அப்டேட் வந்துருச்சு. மணிரத்னம் எப்பயோ பொன்னியின் செல்வன் டூ பண்ணார், அவரோட அடுத்த படத்துக்கான அப்டேட் வந்துருச்சு. இந்த மூணு அப்டேட்டும் ஒன்றா வந்துருச்சு. இப்போ தான் துணிவு பண்ணார். துணிவுக்கு அப்புறமா இன்னமா நீங்கள் விடாமுயற்சி அப்டேட் கொடுக்குறீங்க, அதை தாண்டி இன்னமா குட் பேட் அக்லி கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து அஜித் ஃபேன்ஸை பயங்கரமாக ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஒரு பாட்டு போட்டிருந்தாங்க, காத்திருந்து காத்திருந்து அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாட்டெலாம் போட்டு அஜித்தை கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. ஸோ எதுக்கு இந்த இடத்துல வந்து இன்னொருத்தவங்களை கலாய்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருந்தது. இன்னும் அஜித் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து ஆன் ஆன்படாத அவங்க இன்னும் களத்தில் இறங்காமல் இருக்கிறாங்க. அவங்க ஒரு வேளை இறங்கியிருந்தாங்க அப்படின்னா, அதாவது அவங்களும் நிறைய விஷயங்களை இதுக்கு ரீட்வீட் பண்ணியோ இல்லைனா ரீபோஸ்ட் போட்டு அவங்களும் நிறைய கலவரங்களை எடுத்துகிட்டு போவாங்க அப்படிங்கிறதான் உண்மை. பட் இதெல்லாம் தாண்டி வந்து ஓகே, மணிரத்னம் கமல் இவங்களோட காம்போல ரொம்ப நாள் கழிச்சு ஒரு அப்டேட் வந்திருக்கு. எஸ்டிஆரை திரும்ப பேக் டு the காலே அண்ட் சிலம்பாட்டம் லுக்கில் பார்க்குறது வந்து ஒரு நல்ல பூஸ்டிக்காக எனர்ஜெட்டிக்காக இருக்குது அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும்போது நம்ம எதுக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை ட்ரால் பண்ணணும், ஓட்டணும், இவங்க எதுக்கு நம்ம அஜித் ஃபேன்ஸை வந்து கிண்டல் பண்ணணுங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை இந்த வீடியோ மூலமாக நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த தக் லைஃப்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் கமல்ஹாசனுக்காக ஒரு மாசிவான கெட்டப்லாம் இருந்தது. இது இல்லாமல், அதாவது கமல்ஹாசன் சிலம்பரசன் இல்லாமல் இந்த படத்தை துல்கர் சல்மானும் ஜெயம் ரவி எவ்வளோ மிஸ் பண்ணாங்க. அவங்க இருந்திருந்தா அவங்களுக்கான ஒரு ப்ரொமோ வீடியோவோ இல்லை அவங்களுக்கான ரோல் இந்த படத்தில் எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன் முன்னாடியே, பட் ஆன் ஃப்ளோவில் மறந்துட்டேன். என்ன அப்படின்னா, இதில் எஸ்டிஆர் வந்து கம்பல்சரியாக கமல்ஹாசன் அவர்களுக்கு ஆன்டாகனைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் கமல் சொல்லியிருப்பார் நான் ஒரு கேங்ஸ்டர் அப்படிங்கிறது. ஆனால் இந்த இடத்துல வந்து சிலம்பரசன் ஒரு போலீஸ் வேணும் இல்லைனா வந்து மிலிட்ரி ஷேட்டில் தான் இருக்கும். ஒரு மிலிட்ரி காருக்குள்ளேருந்து ஷூட் அவுட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மிலிட்டரி விசஸ் கேங்ஸ்டர் அப்படிங்கிற மாதிரி படமாக இருக்கிறதுனால சிலம்பரசன் விசஸ் கமலா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறதா இந்த போஸ்டர் மூலமாக நமக்கு தெரிஞ்சுது. ஸோ உங்களுக்கு இந்த போஸ்டர் மூலமாக என்னென்ன விஷயங்கள் இருக்குது, நீங்கள் எஸ்டிஆரை பார்த்து எப்படியெல்லாம் அட்மையர் ஆனீங்க அப்படிங்கிறத சேர்த்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜி சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.